ஒவ்வொரு ஆண்டும் சினிமாவில் பண்டிகை நாட்களை குறிவைத்து படங்கள் வெளியாவது வழக்கம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கலை குறிவைத்து முன்னணி நடிகர்களின் படங்கள் ரிலீஸ் ஆகின்றன. இதில் லால் சலாம் படம் முதலிடத்தை பெற்றுள்ளது. தனது மகள் ஐஸ்வர்யா நீண்ட இடைவெளிக்கு பிறகு இயக்கியுள்ள இப்படத்தில் மொய்தீன் பாய் என்ற கெஸ்ட் ரோலில் rajinikanth நடித்துள்ளார். இதனாலே இப்படம் மீது எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இப்படம் வரும் பொங்கலுக்கு வெளியாக உள்ளது. இந்த லிஸ்டில் இரண்டாவதாக dhanush இன் கேப்டன் மில்லர் படம் உள்ளது. அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் போரை மையமாக வைத்து உருவாக்கியுள்ள படத்தில் இலங்கையை சேர்ந்த போராளியாக dhanush நடித்துள்ளார். மிகுந்த பொருட்செலவில் பிரம்மாண்டமாக தயாராகியுள்ள இப்படம் இரண்டு பாகங்களாக வெளியாக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன் முதல் பாகம் தான் வரும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக உள்ளது. இதனையடுத்து சிவகார்த்திகேயன் அயலான் படமும் பொங்கல் ரிலீஸாக வெளியாக இருக்கிறது. இன்று நேற்று நாளை பட இயக்குனர் ரவிக்குமாரின் இரண்டாவது படைப்பாக உருவாக்கியுள்ள இப்படம் நீண்ட காலமாகவே தயாரிப்பில் இருக்கிறது. ஏலியன் சயின்ஸ் பிக்ஷன் படமாக தயாராகியுள்ள அயலான் மீது ரசிகர்களிடையே எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் ரிலீஸாக மூன்று படங்கள் தான் ரிலீஸ் ஆகும் என்பது தெரிய வந்துள்ளது.